அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படுகின்ற Arulmigu Kapaleeswarar Temple, Mylapore, Chennai. இந்த திருக்கோயிலில் பல்வேறு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. என்னென்ன காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படுகின்ற அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை. இந்த திருக்கோயிலில் காலியாக உள்ள பல்வேறு பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot H R C E dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை, Hindu Religious and Charitable Endowments Department அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு, வேலைவாய்ப்பு அறிவிப்பு, அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை அப்படிங்கிற ஒரு நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுல இந்த வேலைவாய்ப்பை பற்றிய அனைத்து தகவல்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான விண்ணப்ப படிவமும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை வேலைவாய்ப்பு அறிவிப்பு. சென்னை நான்கு மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் காலியாக உள்ள கீழ்காணும் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவராகவும் தகுதியுடைய இந்து மதத்தை சார்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. காலி பணியிட விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. பதவியின் பெயர், காலி பணியிடங்களின் எண்ணிக்கை, சம்பள விகிதம், கல்வி தகுதி விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக பதவியின் பெயர் உதவி பொறியாளர் சிவில், பணியிடம் ஒன்று, சம்பள விகிதம் லெவல் முப்பத்தி ஐந்து, மெட்ரிக் ஒன்று, முப்பத்தாறாயிரத்தி எழுநூறு முதல் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூறு என்ற அடிப்படையில் வழங்கப்படும். இதற்கான கல்வி தகுதி கட்டட பொறியியலில் பொறியியல் இளநிலை பட்டம் அல்லது பொறியாளர்களுக்கான கல்வி நிறுவனத்தில் பிரிவு ஏ மற்றும் பிரிவு பி இல் தேர்ச்சி பெற்றிருப்பதுடன் கட்டட பொறியியலை ஒரு பாடமாக பயின்றிருக்க வேண்டும். அடுத்ததாக இளநிலை உதவியாளர் இரண்டு காலி பணியிடங்கள், சம்பள விகிதம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு என்ற அடிப்படையில் வழங்கப்படும். இதற்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். மூன்றாவதாக சீட்டு விற்பனையாளர் மூன்று காலி பணியிடங்கள், இதற்கான சம்பள விகிதம் லெவல் இருபத்தி இரண்டு மெட்ரிக்ஸ் ஒன்று பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு என்ற அடிப்படையில் வழங்கப்படும். இதற்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி மற்றும் அரசு தொழில்நுட்ப தட்டச்சர் தேர்வில் தட்டச்சு தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுநிலை அல்லது தமிழில் முதுநிலை மற்றும் ஆங்கிலத்தில் இளநிலை அல்லது ஆங்கிலத்தில் முதுநிலை மற்றும் தமிழில் இளநிலை. ஆனால் இனம் ஒன்றில் குறிப்பிட்டுள்ள தகுதியை விண்ணப்பதாரர் பெறாத நேர்வில் இனம் இரண்டில் உள்ள தகுதிகளை பெற்ற விண்ணப்பதாரர்கள் மேற்சொன்ன முன்னுரிமை வரிசையில் நியமிக்கப்படலாம். கணினி பயன்பாடு மற்றும் அலுவலக தானியங்கத்தில் சான்றிதழ் படிப்பில் தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நான்காவதாக தமிழ் புலவர் ஒரு பணியிடம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு என்ற அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படும். இதற்கான கல்வி தகுதி யாதொரு பல்கலைக்கழகத்தில் அல்லது அதற்கு இணையான தமிழில் பிஏ லிட்ரேச்சர் அல்லது பிஏ அல்லது எம்ஏ அல்லது எம்ஏ லிட்ரேச்சர் பட்டம் கல்வி தகுதி பெற்றிருத்தல் மற்றும் திருமுறைகள் ஒப்புவித்தலில் திறன் பெற்றிருத்தல் வேண்டும். ஐந்தாவதாக உதவி மின் பணியாளர் இரண்டு காலி பணியிடங்கள், சம்பள விகிதம் பதினாறாயிரத்தி அறுநூறு முதல் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நானூறு என்ற அடிப்படையில் அரசால் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் அல்லது மின்கம்பி பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். மின் உரிமம் வழங்கும் வாரியத்திடமிருந்து கட்சி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அடுத்ததாக பாரா ஆறு பணியிடங்கள் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு என்ற அடிப்படையில் தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருந்தால் போதுமானது. குருக்கள் அச்சகர் நிலை ஒரு பணியிடம், சம்பள விகிதம் பதினொன்றாயிரத்தி அறுநூறு முதல் முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறு. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். யாதொரு சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் ஓராண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். காவலர் ஒரு பணியிடம் பதினெண்டாயிரத்தி அறுநூறு முதல் முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறு என்ற அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படும். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருந்தால் போதுமானது. உதவி பரிசாரகர் இரண்டு பணியிடங்கள் பத்தாயிரம் முதல் முப்பத்தொன்றாயிரத்தி ஐநூறு என்ற அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படும். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். கோயில்களின் வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருத்தல் வேண்டும். இவ்வாறு காலி பணியிட விவரங்கள் மற்றும் சம்பள விகிதம், கல்வி தகுதி விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக விண்ணப்ப படிவம், தகுதிகள் மற்றும் இதர விவரங்களை W W W dot H R C E dot T N dot G O V dot I N மற்றும் W W W dot Mylai Kapaleeswarar dot H R C E dot T N dot G O V dot I N என்ற திருக்கோயில் இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய தகுதி சான்றிதழ்களுடன் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவும் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி முதல் இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேற்படி தேதிக்கு முன்னதாகவோ அல்லது பின்னதாகவோ வரும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், Arulmigu Kapaleeswarar திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 நான்கு என்ற முகவரிக்கு உங்களது விண்ணப்ப படிவங்களை அனுப்பி வைக்க வேண்டும். கீழே இதற்கான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி அன்று பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருத்தல் வேண்டும்.
ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்பப்பட வேண்டும். இவ்விளம்பரம் செய்யப்பட்ட தேதிக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்கள் அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரிகளிடம் சான்றொப்பம் பெற்று அனுப்பப்பட வேண்டும். விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்று ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமலும் கேட்கப்பட்ட சான்று நகல்கள் இணைக்கப்படாமலும் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஆரம்ப நிலையிலேயே நிராகரிக்கப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர் இத்திருக்கோயிலின் உப கோயில்களுக்கும் உப நிறுவனங்களுக்கும் பணியிட மாறுதல் செய்யப்படுவார். பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை ஏதும் இல்லை என்ற சான்றிதழ் மற்றும் உடல் தகுதி சான்றிதழ்களின் அசல் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். விண்ணப்பங்களை அனுப்பும் போது மேல் உரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்பப்பட வேண்டும். நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு எவ்வித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாது. விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்களின் அசல் சான்றிதழ்கள் நேர்முக தேர்வின் போது கண்டிப்பாக கொண்டு வரப்பட வேண்டும். விண்ணப்பதாரரால் தெரிவிக்கப்படும் விவரங்கள் அனைத்தும் சரியானவை என உறுதியளிக்க வேண்டும். தவறான தகவல்கள் அல்லது போலியான ஆவணங்கள் ஏதேனும் அளித்து பணி நியமன ஆணை பெறப்படும் பட்சத்தில் எவ்வித முன்னறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்தும் சட்ட ரீதியான குற்றவியல் நடவடிக்கைகளுக்கும் உட்படுத்தப்படுவார். நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே பரிசீலனைக்கு பின்னர் நேர்முக தேர்வுக்கும் அழைக்கப்படுவார். தகுதியில்லாத விண்ணப்பங்களுக்கு திருக்கோயிலிருந்து எவ்வித தகவலும் அனுப்பப்பட மாட்டாது. விண்ணப்பதாரர்களால் வழங்கப்படும் சான்றுகள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகளின் மூலம் உண்மைத்தன்மை குறித்து பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும். தேர்வு முறையானது அடிப்படை கல்வி தகுதி, அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்களின் அடிப்படையில் நடைபெறும். இவ்வாறு நிபந்தனைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. தெளிவாக வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு கீழே வந்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்கும் திருக்கோயிலின் பெயர் Arulmigu Kapaleeswarar Temple, Mylapore, Chennai. முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவத்தில் சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஒன்று ஒட்டப்பட வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பதாரர் பெயர், தந்தையர் பெயர், விண்ணப்பிக்கும் பதவி, தற்போதைய முகவரி, நிலையான முகவரி, தொடர்புக்கான தொலைபேசி எண் மற்றும் கைபேசி எண், தேசிய இனம், சமயம், பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி, விண்ணப்பிக்கும் பதவிக்கான சிறப்பு தகுதிகள், முன் அனுபவம், நன்னடத்தை சான்று அளித்தவர் பெயர், தகுதி, முகவரி, பணி தொடர்புடைய குறிப்பான தகவல் ஏதேனும். மேற்குறித்துள்ள விவரங்கள் அனைத்தும் உண்மையானவை என உறுதியளிக்கிறேன். விண்ணப்பதாரர் கையொப்பம் இடப்பட வேண்டும். இணைப்பு என்னென்ன சான்றிதழ்கள் இணைக்க வேண்டும் அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. வயது சான்றிதழ், டிரான்ஸ்பர் சர்டிபிகேட், கல்வி தகுதி சான்றிதழ் நகல், கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ் நகல், ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை நகல், ரூபாய் எழுபத்தி ஐந்து மதிப்புள்ள அஞ்சல் பில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடன் அஞ்சல் உறை ஒன்று இணைத்து அனுப்பப்பட வேண்டும். கடைசியாக இடம், தேதி எழுதி உங்களது விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இவ்வாறு இந்த விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் அனைத்துமே இணைத்து இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், Arulmigu Kapaleeswarar திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 நான்கு என்ற முகவரிக்கு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். விண்ணப்பம் அனுப்பக்கூடிய உரையின் மேல் பகுதியில் பணியின் வரிசை எண் மற்றும் பணியிடத்தின் பெயர் எழுதப்பட வேண்டும். ஆகவே Arulmigu Kapaleeswarar திருக்கோயிலில் காலியாக உள்ள கீழ்வரும் பணியிடங்களை நிரப்புவதற்கு தகுதியுள்ள நபர்கள் விண்ணப்பித்து வேலைவாய்ப்பு பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.